மட்டும்பனாக்கு வேறு வரும்போது வந்து சிப்பத்துறை எடுக்கிறதா ஓவியத்துறை எடுக்கிறதா ரெண்டு வந்து காணப்படுச்சு அப்போ நான் அதுல வந்து சிப்பம் எனக்கு முதலே ஒரு மறைச்சதுக்கள்ல வந்து ஒரு இது பண்றது இப்ப வந்து நான் வந்து வெறும் மூன்று வருஷத்துல செய்யப்பட்ட ஆகங்கள் தான் இது வந்து நான் கன்சர்ட் தான் செய்தேன் என்ன கன்சர்ட்டுண்டா மேலேயே ஒருத்தர் ஒரு மனிதன் வந்து ஒரு வாழ்க்கை வந்து இந்த ஒரு தேடலில் தொடங்கி ஒரு தேடலையே முடிகிறதா இந்த வாழ்க்கையா இந்த வடமானத்தில் இந்த காணா போன ஆக்களோட மனநிலை வந்து இன்னும் மோசமான ஒரு நிலைமை தானே ஏன்னா நானும் அந்த இதில் வந்து வந்த நான் வவுனியா கிலோமீட்டர் தொலைவில் ஏக்கர் பரப்பு கொண்ட இந்த காணி விற்பனைக்குள்ளது அனைவருக்கும் வணக்கம் எனது பேர் வந்து மகேந்திரன் கமலரூபன் நான் கிளாச்சி மாவட்டத்தை நான் இப்போது வந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கல்வியேற்றுக் கொண்டிருக்கிறேன் நான் வந்து இந்த சிற்பங்களை செய்ய ஸ்டார்ட் பண்ற ஸ்டார்ட் பண்ண ஸ்டேஜ் வந்து ஸ்கூல் டைம்ல வந்து எங்களோட அப்பா ஒரு தச்சு தொழிலாளி அதால் வந்து அங்கே இந்த மரச்சதுக்கள் செய்ய செய்யறதுக்கான சில அண்ணாக்கள் வந்து அங்கே எங்களோட வீட்டை வச்சு அந்த மரச்சதுக்கள் செஞ்சு கொண்டிருந்தாங்க அப்போ அந்த சிலைகளை பார்க்கும்போது நான் வந்து என்னென்ன என்ன என்னாலேயுமே அந்த சிலைகளை உருவாக்க முடியுன்ற ஒரு தோட்டில் வந்து அந்த மைண்ட் செட்டில் இருந்தேன் அப்போ நான் வந்து ஒளி அப்பாட்டை போய் கேட்டேன் அப்போ தரமாட்டேன்னு கூடா அப்படின்னு கேட்டேன் அப்போ நான் வந்து ஒரு பழைய ஒரு ஒளி ஒன்று இருந்துச்சு அப்போ அந்த ஒளியை தான் நல்லா தீட்டி போட்டு அதை வந்து ஒரு பழைய ஒரு பழைய ஒன்று இருந்துச்சு அந்த பழைய வந்து அடித்து ஒரு சில சில ஒரு உருவம் கொண்ட செதுக்கணுன்னு அப்போ செதுக்கும் போது எனக்கு தோணுச்சு நல்லா இருக்குது மட்டாக்கலாம் அம்மா காலம் பார்க்கும்போது வந்து நல்லா இருக்கலாம் அம்பி அப்படின்னு சொன்னாங்க அப்போ நாம தன் மேலே இந்த தான் என்னோட இது இருக்குமாட்டேன் மற்ற வந்து இங்கே எஃப்னாவுக்கு வேறு வரும்போது வந்து சிற்பத்துறை எடுக்காதான் ஓவியத்துறை அந்த ரெண்டு சாய்ஸ் வந்து காணப்படுச்சு அப்போ நான் அதில் வந்து சிற்பம் எனக்கு முதலே ஒரு மரச்சதுக்கல்ல வந்து ஒரு ஈர்ப்பன் இருந்துச்சு அப்போ நான் சிற்பத்துக்கள் தேர்ந்தெடுக்க சிற்பத்துக்கு போக போனேன் உனது பிறகு தான் தெரிஞ்சுது மரச்சதுக்கள் மட்டும் சிற்பம் இல்லை அதுல வந்து கணக்கு மெட்டீரியல் யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ஆக்கங்கள் படைப்புகள் எவ்வளவோ இருக்குது நான் அந்த இதுக்குள்ள போனதுக்கு பிறகு தான் எனக்கு வந்து மிகவும் பிடிச்ச கொண்டது வந்து இந்த பைவர் காஸ்டிங் அது வந்து மிகவும் பிடிச்சது அதில் வந்து மொடல் காஸ்டிங் மெட்டல் காஸ்டிங் தரக்கோட்டா அப்படின்னு எக்கச்சக்கமானவர்கள் வந்து அதுக்குள்ளே இருந்துச்சு இப்போ வந்து நான் வந்து வெறும் மூன்று வருஷத்தில் செய்யப்பட்ட ஆக்கங்கள்லாம் எவ்வளவும் இன்னும் படைப்புகள் வந்து நான் ஓட கமிஷன் ஒர்க் வந்து எவ்வளோ செய்திருக்கேன் ஏழு அரிசியில் எட்டடிசையில் அப்படியான ஓட வந்து நான் இப்போ செய்து கொண்டு வரேன் வருங்காலங்களில் வந்து என்னென்னு சொன்னால் இப்போ வந்து இங்கே வந்து எத்தனையோ படைப்பாளிகள் வந்து திறமையான படைப்பாளிகள் வந்து எவ்வளவோ பேர் இருக்காங்க அவங்க வந்து வெளியில் தெரியாதபடியே அவங்களோட படைப்புகள் வந்து வெளியில் அந்தளவுக்கு ரீச் ஆகலை மற்றபடி அந்த அவங்க இப்போ திறமையான கலைஞர்களோட சேர்ந்து வந்து வருங்காலத்தில் நான் வந்து பயணிக்கு போகணும் அவங்களோட சேர்ந்து நம்மளோட இந்த சில ஆக்கங்கள் வந்து வெளிநாடுகளில் வந்து போக வேணுமென்ற ஒரு எண்ணத்தோட தான் நான் இருக்கேன் இந்த வேக் வந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண வேக்கில் வந்து நான் முதல்ல வந்து இந்த வேக் மறைச்சதுக்குள்ள அதுலேருந்து தான் வந்து நான் அதுக்கப்புறம் இங்க வந்து மெட்டல் காஸ்டிங்கிற ஒரு வர்க் இருக்கு அப்படின்ற பிறகு நான் அந்த மெழுகலை பஸ்ட்டுக்கு செஞ்சு அதுக்கு பிறகு வித்தலையை வார்த்தை ஊற்றி இந்த சிப்பம் செய்தது இந்த இதை வந்து நான் கன்சட் எல்லாம் நான் என்ன கன்சர்ட் மேலேயே ஒருத்தர் ஒரு மனிதன் வந்து ஒரு வாழ்க்கை வந்து இந்த ஒரு தேர்டல்ல தொடங்கி ஒரு தேர்டல்லையே முடிகிறதான் இந்த வாழ்க்கையாக எடுத்துக்கொள்ளலாம் அதில் வந்து இந்த வடமானத்துல இந்த காணா போன ஆக்களோட மனநிலை வந்து என்ன மோசமான ஒரு நிலைமை தானே ஏனெண்டா நானும் அந்த இதுல வந்து வந்த நான் இவங்க ரெண்டு நாட்களும் இவங்கிட்ட தெரியல அதனால் வந்து என்னோடய கன்செர்ட் பேக்கை வந்து நான் ஒரு சிற்பத்தை செய்யும்போது அந்த சிலைக்குள்ளே கன்செர்ட் போனாலும் நான் தனியாக இருக்கும் போது இல்லை வேறு இதில் இருக்கும்போது வந்து அதிகமான இதில் வந்து அவருடைய தேடல்கள் அந்த எங்கே இருக்காங்க என்ன செய்கிறாங்கன்ற அந்த மைண்ட்செட்லேயே போய் கொண்டிருக்கும் அதை அதைத்தான் இந்த விக்கில் வந்து கொண்டு வந்து இது வந்து தேடல்லையே ஒரு தேடல் முடிவே இல்லாத ஒரு இதில் வந்து போய்கொண்டிருக்கிறதான் இந்த இதில் காட்டி காட்டியிருக்கு வந்து இந்த கலைஞர் கலைக்கு வந்து நிறைய கலை கலைஞர்களுடைய வரையை வந்து அவசியமாக இருக்குது ஏனென்றால் ஒரு உருவாக்கும் வந்து ஒரு தியரி இருக்கும் இந்த இந்த மெதட்லாம் நீங்கள் போகணுன்ற ஒரு அடிப்படை ஒன்று இருக்கும் ஆனால் நீங்கள் புது கலைஞர்கள் வரும்போது நீங்கள் படைப்புகளை ஆக்க ஆக்கம் போது வந்து உங்களுக்கே தெரியும் அதுக்கு இது யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் இந்த இது மெட்டீரியல் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் இந்த ஊடகம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் அப்போ அதால் வந்து நம்மட ஏரியாவுக்கு நம்ம சமுதாயத்துக்கு நின்று ஒரு மார்க்கெட் நம்ம வெளிநாட்டுகளிலிருந்து வந்து நம்மளோட இடத்துல வந்து சிலைகளை உருவாக்குறதுக்குரிய ஒரு தன்மையை வந்து நாம் கொண்டு வரணும் புது கலைஞர்கள் வந்து இந்த துறைகளுக்கு வந்து அழிய விடாமல் உள்ள வரணும் இது வந்து டூல்ஸ் வந்து நான் பெருமளவில் வந்து பாய்க்கலை இது வந்து பயன்படுத்தி தான் இதை இப்போ இப்போ வரைக்கும் நான் ஜூஸ் பண்ணி கொண்டிருக்கேன்